Thaiveedu, March 2025. தலைநகரில் பிறந்தாலும் மலையகத்தை போற்றி நின்ற அக்கினிப்பூக்கள் அந்தனி ஜீவா. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். அந்தனி ஜீவா எனும் பெயரை இலங்கை, தமிழ்நாடு, புலம்பெயர் தமிழ் இலக்கியச் சூழலிலும் இலங்கையின் சிங்கள கலை இலக்கியச் சூழலிலும் அறியாதோர் இருக்க வாய்ப்பில்லை. செபஸ்டியன் அந்தோனி எனும் இயற்பெயர் கொண்ட இவர் தனது 81வது வயதில் அண்மையில் கொழும்பில் காலமானார். இந்திய இராணுவத்தில் பணியாற்றிய போது பர்மா நாட்டிற்கு சென்ற செபஸ்டியன் எனும் இந்திய இராணுவ வீரர் ஒருவர் இடைத்தங்கலாக கொழும்பில் சில காலம் தங்கியிருந்த நாட்களில் அங்கு வாழ்ந்த லட்சுமி அம்மாள் எனும் பெண்ணுடன் காதல் வயப்பட்டு மணம் முடித்து கொழும்பிலேயே வாழலானார். அந்த இணையருக்கு மே மாதம் 5ஆம் தேதி 1944 பிறந்த இரண்டாவது குழந்தையே அந்தோணி. டொமினிக் ஜீவா போன்றே இந்திய இடதுசாரி தலைவர் ஜீவானந்தன் மீதான பற்றுதலால் தனது பெயரான அந்தோணியுடன் ஜீவாவையும் இணைத்து கொண்டதனால் அந்தனி ஜீவா ஆனார். கொழும்பு 5 கிருலப்பனை பிரதேசத்தையே பூர்வீகமாக கொண்ட இவர் கிருலப்பனை சுவர்ணா பாடசாலையிலும் பம்பலப்பிட்டி சென்ட் மேரிஸ் பாடசாலையிலும் கல்வி கற்றவர். இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் ஊடகத்துறை சார்ந்த கற்கை நெறி ஒன்றையும் பூர்த்தி செய்துள்ளார். பாடசாலை காலம் முதலே தனது படைப்புகளை பத்திரிகைகளுக்கு எழுதுவதில் ஆர்வம் காட்டி வந்துள்ள அந்தனி ஜீவா நீர்கொழும்பிலிருந்து வெளிவந்த மாணவர் குரல் சஞ்சிகையில் தனது எழுத்து பயணத்தை ஆரம்பித்தார். அதேவேளை பாடசாலை நண்பர்களுடன் இணைந்து கரும்பு எனும் கையெழுத்து பிரதியையும் நடத்தி வந்துள்ளார். இலங்கை பத்திரிகைகளின் பிரபல ஓவியரான சாமி, இலங்கை மெல்லிசை பாடகர் வி. முத்தழகு போன்றவர்கள் இவரது பாடசாலை நண்பர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது பாடசாலை ஆசிரியர்களான திரு சந்தானம், திரு மதி எம் பெர்னாண்டோ ஆகிய இரு ஆசிரியர்களையும் மறவாமல் நினைவு கூர்ந்து வந்த அவர் தனது பாடசாலையின் மூத்த மாணவர்களான கலைஞர் JP Robert, கலைஞர் ராஜபாண்டியன் ஆகியோரையும் தனது ஆரம்பகால கலை வழிகாட்டிகளாக கொண்டிருந்தார். வீரகேசரி, தினகரன் போன்ற முன்னணி பத்திரிகைகளில் இதழ்களில் எழுதி வந்தவர் தினபதி, சிந்தாமணி ஆகிய பத்திரிகைகளோடு நெருக்கமாக பணியாற்றிய காலத்தில் அதன் ஆசிரியராகவிருந்த பத்திரிகை ஜாம்பவான் SD Sivanayagam தன்னை புடம்போட்டார் என நன்றியோடு பதிவு செய்துள்ளார். பின்னாளில் குன்றின் குரல், கொழுந்து போன்ற சஞ்சிகைகளின் பொறுப்பாசிரியராக அந்தனி ஜீவா செயற்பட்டுள்ளார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
தனது வாழ்நாள் முழுவதும் கலை இலக்கிய தளத்தில் சதா சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்த அந்தனி ஜீவா ஒரு நடமாடும் கலை களஞ்சியம் போன்றவர். எப்போதும் கலை இலக்கிய தகவல்களை விரல் நுனியில் வைத்திருப்பார். தொடர்பாடலில் வல்லவர். இலங்கைக்குள் எந்த திசை இலக்கியம் என்றால் என்ன, எந்த மொழி இலக்கியம் என்றால் என்ன, தமிழ்நாட்டில் எந்த அணி இலக்கியம் என்றால் என்ன, இவரது தொடர்பு நிச்சயமாக அவருடன் இருக்கும். இவரது தோளில் தொங்கும் சோல்னா பை இவருக்கான அடையாளமாக இருந்தது. இலக்கிய ஆர்வலர்களை கண்டதும் அந்த பையிலிருந்து ஒரு நூலை உருவி எடுத்து அவர்களுக்கு கொடுப்பதில் ஆனந்தமடைவார். அதற்கு சன்மானம் கொடுத்தார் வாங்கிக் கொள்வாரே அன்றி அவரது நோக்கம் அறிவை பரப்புவதாகவே இருந்தது. அவரது 56 மஹிந்த பிளேஸ் கிருலப்பனை எனும் வீட்டு முகவரி இலக்கிய உலகில் மிக பிரசித்தமானது. அந்த வீட்டில் அமைந்த அவரது நூலகமும் நூல் சேகரிப்புகளும் அவரது வாசிப்புக்கும் தொடர்பாடலுக்கும் சாட்சி பகர்வன. இளம் வயது முதலே சிவப்பு நிறத்தில் தான் கொண்டிருந்த ஆர்வம் இடதுசாரி அரசியல் அணி சார்ந்து தான் செயற்பட்ட விதம் குறித்து தனது அனுபவ பகிர்வு நூலில் பதிவு செய்துள்ளார். ஆரம்ப நாட்களில் இருந்தே லங்கா சமசமாஜ கட்சியில் தன்னை இணைத்து கொண்டவர் அதன் இலங்கை தோட்டத் தொழிலாளர் சங்கத்தின் தலைமை காரியாலயத்திலும் பணியாற்றியுள்ளார். இதன்போது கொல்வின் ஆர் டி சில்வா, இன்னம் பெரேரா, வாசுதேவ நாணயக்கார போன்ற மூத்த அரசியல் தலைவருடன் பழகும் வாய்ப்பை பெற்றுள்ளார். இந்த அரசியல் பயணத்தின் நீட்சியாக 2015ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற வேட்பாளராகவும் அந்தனி ஜீவா பெயரிடப்பட்டிருந்தார். தொடர்ந்து மக்கள் விடுதலை முன்னணியின் தேசம் பத்திரிகையின் ஆசிரியர் பீடத்திலும் அதன் ஆலோசகராகவும் பணிபுரிந்து வந்தார். தலைநகர் கொழும்பில் பிறந்து வளர்ந்தவராயினும் எப்போதும் மலையகத்தையும் அங்கு வாழ்ந்த மக்களையும் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்த தலைவர்களையும் நேசித்தவர் அந்தனி ஜீவா. மலையக கலை இலக்கியத்தை எப்போதும் போற்றி நின்ற பெருமகன் அவர். அது பற்றி கூறுகையில், மலையகம் எனது பிறப்பிடம் அல்ல, ஆனாலும் மலையக மண்ணில் பிறந்தவர்களை விட அந்த மண்ணின் மீது நேசம் கொண்டவன். எனக்கு அந்த மலையக மண்ணின் மீது பாசத்தையும் நேசத்தையும் ஊட்டியவர்கள் இருவர். ஒருவர் இலங்கை திராவிட கழக பொதுச் செயலாளர் நாவலர் ஏ. இளஞ்செழியன், மற்றவர் மக்கள் கவிமணி சி.வி. வேலுப்பிள்ளை. சி.வி. வேலுப்பிள்ளையுடனான தொடர்பு காரணமாக கிழமைக்கு 2 தடவைகளாவது அவரை சந்தித்து உரையாடுவதை வழக்கமாக கொண்டிருந்தேன்.
மலையக இலக்கியத்தின் முதல்வரும் முன்னோடியுமான தேசபக்தன் கோ நடேசையரின் பணிகள் குறித்து பல தகவல்களை சிவி எனக்கு சொல்லுவார் என தனது நூலிலே குறிப்பிட்டுள்ளார் அந்தனி ஜீவா. உண்மையில் மலையக தேசபிதா கோ நடேசையர் அவர்களை பற்றி அந்தனி ஜீவா அளவுக்கு எடுத்து கூறி நின்றவர்கள் வேறு யாரும் இல்லை. அவரது பணிகளை பல தளங்களில் பேசியவராக அந்தனி ஜீவாவை அடையாளம் காட்ட முடியும். எந்த இலக்கிய மேடையில் பேச கிடைத்தாலும் அதில் கோ நடேசையரை நினைவு கூறாது அவரது உரையை நிறைவு செய்ய மாட்டார். மகாத்மா காந்தி நினைவு நாளையொட்டியதாக கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு கூட்டத்தில் உரையாற்றிய அந்தனி ஜீவா, மகாத்மா காந்தியின் இலங்கை பயணத்தின் போது பலரும் அவரை சந்தித்து பேச பல பிரயத்தனங்களை எடுத்த நிலையில் கோ நடேசையர் மகாத்மா காந்தியை சந்திப்பதை மறுத்திருந்தார் என்பதை சுட்டிக்காட்டி தனது உரையில் தொடர்புபடுத்தியிருந்தமை சுவாரஸ்யமானது. தேசபக்தன் கோ நடேசையர், பத்திரிகையாளர் நடேசையர் ஆகிய நூல்கள் எழுதிய மலையக ஆய்வெழுத்தாளர் சாரல் நாடன் அந்தனி ஜீவாவின் உந்துதலும் பங்களிப்பும் இல்லாமல் கோ நடேசையர் குறித்தான தனது ஆய்வு முயற்சிகள் சாத்தியமான ஒன்றல்ல என்று பதிவு செய்துள்ளார். கோ நடேசையர் எழுதிய இலங்கை இந்திய தோட்டத் தொழிலாளர்களின் அந்தர பிழைப்பு எனும் நாடக பிரதியை சென்னை ரோஜா முத்தையா நூலகத்தில் காண கிடைத்ததும் அதனை பிரதி எடுத்து தானே பதிப்பாசிரியராக இருந்து குமரன் பதிப்பகத்தினூடாக அந்தனி ஜீவா மறுபதிப்பு செய்துள்ளார் 2017 என்பதுவும் சுட்டிக்காட்டத்தக்கது. அந்த நூலை திண்டுக்கல் காந்தி கிராமிய பல்கலைக்கழகம் நடாத்திய மலையக இலக்கிய ஆய்வு மாநாட்டிலும் கொழும்பு தமிழ்ச்சங்கத்திலும் வெளியிட்டு வைத்தார். மலையகத்துடனான இவரது ஈடுபாட்டினை அறிவதற்கு மேலும் ஒரு சான்றாக சாரல் நாடன், சு முரளிதரன் போன்றவர்களுடன் இணைந்து மலையக கலை இலக்கிய பேரவையின் செயலாளராக இவர் ஆற்றிய கலை இலக்கிய பணிகளையும் குறிப்பிடலாம். 1996ஆம் ஆண்டு மத்திய மாகாண கல்வி அமைச்சராக வி. புத்திரசாமினி செயற்பட்ட காலத்தில் இடம்பெற்ற மலையக தமிழாராய்ச்சி மாநாட்டுக்கான ஒழுங்கமைப்பு குழுவின் தலைவராக தி.வே. மாரிமுத்து செயற்பட அதன் செயலாளராக அந்தனி ஜீவாவே செயற்பட்டார். இந்த மாநாட்டின் முக்கிய பங்கேற்பாளராக பேராசிரியர் கா. சிவத்தம்பு அவர்கள் கலந்து கொண்டு உரை வழங்கியிருந்தார். பின்னாளில் மலையக தமிழாராய்ச்சி செயலகம் மாநாட்டு ஆய்வுக் கட்டுரைகளை தொகுத்து நூலாக்கியதிலும் அந்தனி ஜீவாவின் பங்களிப்பு பெரும் போற்றுதற்குரியது. அந்தனி ஜீவாவின் நாடக பிரதிகள், பயணக் கட்டுரைகள், அனுபவ பகிர்வு தவிர்ந்த ஏனைய நூல்கள் அளவில் மிகச் சிறியன.
அவை ஆழமான விடயங்களை சுமந்து வராத போதும் அந்த விடயதானங்கள் சமூகத்தளத்தில் பேசப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவன. அதற்காக அடியெடுத்து கொடுப்பனவாக இருந்துள்ளன. மலையக பெண் கவிஞர்களுடைய கவிதைகளின் தொகுப்பாக அவர் தொகுத்த குறிஞ்சி குயில்கள், பெண் சிறுகதையாளர்களின் கதைகளை தொகுத்து தனது அம்மாவின் நினைவாக வெளியிட்ட அம்மா எனும் தலைப்பிலான சிறுகதை தொகுப்பு முதலானவை இத்தகைய முயற்சிகளே. ஈழத்தில் தமிழ் நாடகங்கள் 1981, அன்னை இந்திரா 1985, காந்தி நடேசையர் 1990, சுவாமி விபுலானந்தர் 1992, the hill country in Sri Lankan Tamil literature 1995, மலையகமும் இலக்கியமும் 1995, மலையக மாணிக்கங்கள் 1999, அக்கினிப்பூக்கள் 1999, சிவியும் நானும் 2001, மலையக தமிழ் இலக்கியத்துக்கு முஸ்லிம் எழுத்தாளர்களின் பங்களிப்பு 2002, மலையக கவிதை வளர்ச்சி 2003, திருந்திய அசோகன் சிறுவர் நாவல் 2003, நெஞ்சில் பதிந்த ஐரோப்பிய பயணம் 2004, மலையக தொழிற்சங்க வரலாறு 2005, சிறகு விரிந்த காலம் 2007, அ ந க ஒரு சகாப்தம் 2009, பார்வையின் பதிவுகள் 2010, தலைநகரில் தமிழ் நாடக அரங்கு 2013, ஒரு வானம்பாடியின் கதை 2014 போன்ற நூல்களுடன் சிவி வாழும்போதே சிவி சில நினைவுகள் எனும் நூலை எழுதியவர் சிவி நூற்றாண்டு நினைவையொட்டி சிவியும் நானும் என 2002 வெளியிட்ட நூலை திருத்திய மறுபதிப்பாக 2014ஆம் ஆண்டு வெளியிட்டது மாத்திரமன்றி கொழும்பு தமிழ்ச் சங்கத்திலும் தமிழ்நாட்டிலும் கூட சிவி நூற்றாண்டு விழாவை நடத்தியவர். தனது நூல் பதிப்பு, நூல் வெளியீட்டு முயற்சிகளுக்காக மலையகம் வெளியீட்டகம், கொழுந்து பதிப்பகம் என மலையகம் சார்ந்த பெயர்களை கொண்டிருந்தமை அவரது மலையக நேசத்துக்கான சிறந்த சான்றாகிறது. இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் பரவலாக இலக்கியவாதிகள், கலைஞர்கள், பதிப்பாளர்களுடன் தொடர்புகளை பேணியதில் அந்தனி ஜீவாவுக்கு தனியிடம் உண்டு. மிகவும் குறிப்பாக கடிதம் எழுதுவதன் மூலம் நட்பை, உறவை, தோழமையை தொடர்பில் வைத்திருக்கும் உயர்வான பண்பு அந்தனி ஜீவாவுக்கே உரியது எனலாம். புதிய எழுத்தாளர்கள், இளம் கலைஞர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு களமமைத்து கொடுப்பது, அவர்களுக்கு கடிதங்கள் எழுதி ஊக்குவிப்பது எனும் வழக்கத்தை தனதாக்கி கொண்டிருந்தார். மலையகத்தில் பிறந்து தாயகம் திரும்பியவர்களாக தமிழ்நாட்டுக்கு சென்றுவிட்ட எழுத்தாளர்களை மீளவும் இலங்கைக்கு மலையக தளத்தில் அறிமுகப்படுத்திய பெரும்பணி அந்தனி ஜீவாவுக்குரியது. மலையக புதுக்கவிதை பிதாமகன் அரு சிவானந்தன், சி. பன்னீர்செல்வம், சிக்கன் ராஜு முதலானவர்களின் எழுத்துக்களை மீளவும் இலங்கை தளத்தில் பிரசுரிப்பதில் அந்தனி ஜீவா அரும்பணியாற்றினார்.
அந்தனி ஜீவாவின் முயற்சி இல்லாத போது இலங்கை தளத்தில் இத்தகைய எழுத்தாளர்கள் மீளவும் பேசுபொருளாயிருக்க வாய்ப்பில்லை. கவிஞர் சக்தி பாலையாவின் மறைவினை அடுத்து அவரது புகழுடலை தேசிய கலாபவனத்தில் அஞ்சலிக்காக வைப்பதற்கு அரும்பாடுபட்டார். அவ்வாறு கௌரவம் அளிக்கப்பட்ட இரண்டாம் அவர் சக்தி பாலையா, முதலாம் அவர் கவிஞர் மலைத்தம்பி. கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் ஆயுட்கால உறுப்பினராக இருந்த அந்தனி ஜீவா சங்கத்தின் ஆட்சிக்குழு உறுப்பினராக செயற்பட்டு தொடர்ந்து கலை இலக்கிய பணியில் தன்னை இணைத்துக் கொண்டிருந்தார். இளம் இலக்கிய செயற்பாட்டாளர்களை கொழும்பு தமிழ்ச்சங்க உறுப்புரிமை பெறச் செய்வதில் மிகுந்த ஈடுபாடு காட்டினார். இவரது இந்த போக்கினை இலக்கியத் துறையில் மட்டுமல்லாது ஒடுக்கப்பட்டோர் அரங்கு, பிரயோக அரங்கு, பங்கு பற்றல் அரங்கு முதலான துறைகளோடு ஊடாட்டம் கொண்டு பங்களிப்பு செய்துள்ள அந்தனி ஜீவா ஒரு வினையி, ஆக்டிவிஸ்ட் எனும் வகிபாகம் கொண்டவர் என குறிக்கின்றார் பேராசிரியர் சபா ஜெயராஜா. தலைநகரில் தமிழ் நாடக அரங்கு எனும் இவரது நூலுக்கு தினமணி ஆசிரியர் கே. வைத்தியநாதன் எழுதியிருக்கும் குறிப்பு இவ்வாறு அமைகிறது. இலங்கை நாடக மேடையின் வளர்ச்சிக்கு பங்களித்த அத்தனை பேரையும் ஒருவர் விடாமல் நினைவு கூர்ந்து பதிவு செய்திருக்கும் அந்தனி ஜீவாவே ஒரு அற்புதமான கலைஞர். சுமார் 16 மேடை நாடகங்களை மேடையேற்றியவர், வீதி நாடகங்களை நடத்தியவர். அந்தனி ஜீவா போன்ற அயல்நாட்டு தமிழ் எழுத்தாளர்கள், கலைஞர்கள் போன்றோரை தமிழக அரசு ஆண்டுதோறும் வழங்கும் கலைமாமணி போன்ற விருதுகளுக்கும் பாராட்டுகளுக்கும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும். மனிதரின் அடையாளம் கடவுச்சீட்டாக இருக்க முடியாது, மொழியாகத்தான் இருக்க முடியும் என குறிப்பிடுகிறார். இவ்வாறு தமிழ்நாட்டிலும் தனக்கான ஒரு அங்கீகாரத்தை கொண்டிருந்தவர் அந்தனி ஜீவா. இவர் பல நாடகங்களை எழுதியவர், இயக்கியவர், தயாரித்தவர், மேடையேற்றியவர் என்ற போதிலும் இவரது அக்கினி பூக்கள் எனும் நாடகம் மிக மிக பிரபலமானது. அந்த நாடகம் அரங்கேற்றப்பட்ட காலத்தில் அக்கினி பூக்கள் அந்தனி ஜீவா என்று கூட அவர் விளிக்கப்பட்டார். பின்னாளில் அந்த நாடக பிரதி நூலாக வெளிவந்த போது 1999ஆம் ஆண்டு சிறந்த நாடக பிரதிக்கான இலங்கை அரச சாகித்ய விருதினையும் வென்றமையும் குறிப்பிடத்தக்கது. அந்தனி ஜீவா நிற்கும் சூழல் எப்போதும் கலகலப்பாக இருக்கும். சதா ஏதாவது ஒரு விடயத்தை பேசிக் கொண்டிருப்பவராக, செறிவான இலக்கிய தகவல்களை கொண்ட களஞ்சியமாக தன்னை தகவமைத்துக் கொண்டவர். தனது அரை நூற்றாண்டு கால பொது வாழ்க்கை அனுபவங்களை ஜீவநதி இதழில் தொடர் கட்டுரையாக எழுதி வந்தவர். அதற்கு அவர் இட்ட தலைப்பு ஒரு வானம்பாடியின் கதை. அதனை ஜீவநதி பதிப்பகம் நூலாகவும் வெளியிட்டு அவருக்கு கௌரவம் செய்துள்ளது. அக்கினி பூக்கள் தந்த அந்தனி ஜீவா எனும் வானம்பாடி கலை இலக்கிய வானில் பல ஆண்டுகள் கானம்பாடி கடந்த 2025 ஜனவரி 10ஆம் தேதி இவ்வுலகில் இருந்து அமைதி கொண்டது.
இவரது மறைவை அடுத்து தாயகம் திரும்பிய மலையகத்தவர்கள் சார்பில் திருச்சி தமிழகன், செவ்வந்தி ஆகியோர் ஏற்பாட்டில் சென்னையிலும், காந்தி கிராமிய பல்கலைக்கழக பேராசிரியர் ப. ஆனந்தகுமார் தலைமையில் மதுரையிலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றதோடு, இலங்கையில் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் அதன் தலைவர் திருமதி சுகந்தி ராஜகுலேந்திரா தலைமையிலும், லண்டன் தமிழ் இலக்கிய நிர்வாகத்தின் ஏற்பாட்டில் பேராசிரியர் சபா ஜெயராஜா தலைமையிலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் கலாசார அமைச்சர் சுனில் செனவி ஹினிதும உள்ளிட்ட சிங்கள கலைஞர்கள், எழுத்தாளர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி உரையாற்றினர். தலைநகரில் பிறந்தவரானாலும் மலையகத்தை போற்றி நின்ற அந்தனி ஜீவா என்ற பெருமகனாருக்கு மலையக கலை இலக்கிய உலகு பெரிதும் கடமைப்பட்டுள்ளது. நன்றி.